புனிதர் ஜெனிவிவ். ஜெனிவிவ் சுமார் நானூற்றி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் பாரிஸ் நகர் அருகில் உள்ள நன்றிரே என்னும் குக்கிராமத்தில் பிறந்தார். ஏழு வயதில் ஆக்சிரி நகர ஆயரான ஜெர்மானூஸ் என்பவரை சந்தித்த போது ஆயர் இவரை ஆசீர்வதித்தார். பின்னர் இவராகவே தன்னை இயேசுவுக்கு அர்ப்பணித்து கன்னியாக வாழ முடிவு செய்தார். பதினைந்தாம் வயதில் கன்னியர் உடை அணிந்து சேவை வாழ்வை தொடங்கினார். பெற்றோரின் இறப்பிற்கு பின் பாரிஸ் நகர் சென்று வாழ்ந்தபோது பல காட்சிகள் கண்டார். பலர் ஏளனம் செய்தாலும் ஆயர் ஜெர்மானூஸ் இவரை உற்சாகப்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் ஜெனிவீவின் ஆன்மீகத்தில் கவரப்பட்டார். தமக்கிட்ட இடர்பாடுகளை வீரத்துடன் சகித்து வேறு பல தவ கிருத்தியங்களையும் செய்தார். இவர் நானூற்றி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு கன்னகர அரசன் அட்டிலா பாரிஸ் நகர் மீது படையெடுக்க ஜெனிவிவா தன்னுடைய ஜெபத்தாலும் தவத்தாலும் அட்டிலாவின் படையை பாரிஸ் நகரிலிருந்து விரட்டினாள். இவள் எப்பொழுதும் கடவுளுடன் ஒன்றித்து வாழ்ந்தாள். எல்லாம் இவளுக்கு கடவுளை நினைவூட்டியது. சிறைச்சாலைகள், மருத்துவமனைகள், ஏழைகளின் குடிசைகளை இவள் சந்தித்தாள். துயருற்றோரை தேற்றினாள். பாவிகளையும் அவிவிசுவாசிகளையும் மனம் திருப்பினாள். பாரிஸ் நகர அரசனான குளோவிஸை பாரிஸ் நகரில் புனித பவுல் பேதுரு ஆலயம் கட்டத் தூண்டினாள். பின் நாட்களில் அஞ்சூறு ஆண்டில் இவர் இறந்த பின் இவ்வாலயத்தில் அடக்கம் செய்யப்பட்டார். இவர் இறந்த பின் புதுமைகள் பல இவரின் வேண்டுதலால் நடைபெற்றது. குறிப்பாக ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஒன்பதில் பாரிஸ் நகரத்தில் வரைவாக பரவிய கொள்ளை நோய் இவர் உடலின் திருப்பண்டங்களை நகரின் வீதிகளில் எடுத்துச் செல்லப்பட்டவுடன் பரவுவது நின்றது. இவரது நினைவு திருநாள் ஜனவரி மூன்றாகும். இவர் பிரான்ஸ் நாட்டின் பாதுகாவலர் ஆவார். புனித ஜெனிவிவ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.